தமிழகத்தில் உள்ள தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கங்க. இன்றைக்கி தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, ஞாயிற்றுக்கிழமைங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்துங்க விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து இந்த மண்டி கொண்டுறாங்க. அதன்படிங்க இன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கசங்கள் போட்ட கருப்பு காய் மொட்டையாக உரித்து தனியாக கொண்டு வந்திருந்தாங்க. அது இல்லாமங்க வெள்ளைக்காய் தனியாக கொண்டு வந்துருந்தாங்க குடுமையோடங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாள் ரொம்ப நாள் கிடந்து வறண்டு போயிருக்குங்க, அந்த காய் தண்ணி வராதுங்க. அந்த காயும் உரித்து தொட்டியோடு தனியாக கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரத்திற்கு ஏற்ப சைஸுக்கு ஏற்பங்க. மொட்டைக்காய் அதாவது கருப்பு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபா பதினஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக எழுபத்தஞ்சு ரூபா இருபத்தொம்பது காசு வரைக்கும். பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபா இருபத்தி நாலு காசு வரைக்கும். தண்ணி ஆடாத தேங்காய்ங்க, அதாவது வறண்ட தேங்காய் வந்துங்க ஒரு கிலோ நூற்றி பதினெட்டு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க அதே மாதிரிங்க இன்றைக்கி இந்த மண்டிக்கு யாரெல்லாம் தேங்காய் கொண்டு வந்தீங்களோ உங்கள் காய் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.